வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீன் பொரிக்க வீடியோ தாங்க பார்க்க போறோம். இந்த மீன் பொரிக்கிறதுக்கு முதல்ல நம்ம மீனை நறுக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. நாங்கள் மீன் நறுக்க வீடியோ முன்னாடி வீடியோ போட்டுருக்கோம், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா போய் பார்த்துக்கோங்க. அது மாதிரி இந்த மீன் பொரிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா முதல்ல உப்பு எடுத்துக்கணுங்க. அந்த உப்பு வந்து அதில் போடுங்க. நீங்கள் எவ்வளோ உப்பு போடணும்னு பாருங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா உப்பு நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் தான் உப்பு திம்புவோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த மீனை நல்லா சாடுற வரைக்கும் அதை நல்லா ஒட்டணுங்க. அப்படி நல்லா நம்ம பிசையணுங்க. அது மேலே சும்மா தூவி விட்டுக்கூட நல்லா அதை கலக்கி எடுக்கணுங்க. அது மாதிரி மிளகா பொடி போடணுங்க. மிளகா பொடி என்னென்ன மிளகா பொடினா நம்ம சிக்கன் பொடி போட்டுக்கலாம். அது மாதிரி இன்னும் கொஞ்சம் ஆச்சி மிளகா பொடி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு என்ன மிளகா பொடி பிடிக்குமோ நீங்கள் அந்த மிளகா பொடி போட்டுக்கலாங்க. அது நல்லா அந்த மீனில் நல்லா எல்லா இடத்துலையுமே பரவுற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. எப்படி கிண்டன்னு பாருங்க. இந்த மீனை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த மீன் எல்லா இடத்துலையும் பரவணுங்க. பரவுனாதான் அந்த எல்லா இடத்துலையும் போகும். இல்லைன்னா ஒரு இடத்துல பரவி ஒரு இடத்துல பரவாமல் இருந்தால் அது நல்லா இருக்காதுங்க அந்த மீன். அப்போதான் எல்லா இடத்துலையும் நல்லா முருகலாக வரும். எல்லா இடத்துலையும் பரவுனாதான் அது முருகலாக வரும். இங்கே பாருங்க எப்படி பிணையன்னு பாருங்க. இங்கே பாருங்க அந்த அந்த சதைகளுக்குள்ள எப்படி பரட்டுறேன்னு பாருங்க. இங்கே பாருங்க ஒன்று ஒன்று எடுத்து காட்டுறோம். இங்கே பாருங்க எப்படி அதில் ஒட்டிக்கிட்டு நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அப்படி இங்கே நல்லா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அந்த மீன் நல்லாவே இருக்காதுங்க, சுவையாகவும் இருக்காதுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கணும்னு பாருங்க. இது மாதிரி நல்லா பிரட்டின பிறகு உங்களோட அடுப்போ கேஸ் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தோசைகளை எடுத்து காய வச்சுக்கலாங்க. காய வச்ச பிறகு அதை நீங்கள் எண்ணெய் ஊற்றி அதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம எடுத்து என்ன இப்போ எல்லாத்தையும் பிரட்டி எடுத்து நம்ம பொரிக்கிற நேரத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க இவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்களே. எல்லா மீன்லையுமே அந்த மிளகா பொடி அப்படியே ஒட்டி இருக்குங்க. இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை நம்ம தோசைக்கல்லை எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல நம்ம அந்த தோசைக்கல்லை எடுத்து நம்ம ஸ்டவ்ல வச்ச பிறகு நம்ம எண்ணெயை ஊற்றி அதை காய வைக்கணுங்க.
அன்னைக்கு தான் சிக்கன் பொடி போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு.
இங்க பாருங்க எப்படி பண்றதுன்னு பாருங்க.
இன்னைக்கு என்ன இந்த மாதிரி இருக்கு.
இப்போ நம்ம வந்து தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து எவ்வளவு ஊற்றணும் பார்த்துக்கணுங்க. அளவை தாங்க ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க. அப்படி அதிகமாக ஊற்றினா அந்த மீன் ஃபுல்லாக சரியான எண்ணெயா இருக்குங்க. நம்ம எண்ணெயை ஊற்றி காய வச்சாச்சு. அதுக்காக நம்ம அந்த தோசைக்கல்ல நம்ம மீன் எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்க எப்படி நம்ம வேகமாக வச்சோம்னா அதை நம்ம மேலே தெரிச்சு நம்ம பார்த்து பைய தான் வைக்கணும். இங்கே பாருங்க எப்படி நம்ம தோசைக்கல்ல நல்லா எண்ணெயை காய வச்சோம்னா அது வேகமாகவே பொரிஞ்சு வந்துருங்க. எண்ணெயை நீங்கள் அதிகமாக ஊற்றாம மீனுக்கு தகுந்த மாதிரி தாங்க ஊற்றணும். அது மாதிரி மீன்கள் வைக்கும் போது நீங்கள் அதிகமான மீன்களை அதில் வைக்கக்கூடாதுங்க. சும்மா அந்த தோசைக்கல் பத்துற அளவுக்கு தாங்க வைக்கணும். நீங்கள் ரொம்ப வச்சீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்க நாங்கள் எவ்வளோ மீன் வைக்கணுங்கன்னா ஒரு 2, 4, 6, 7 மீன் இருக்குங்க. அப்படி 7 மீன்ல கொஞ்சம் சின்ன சின்ன மீன் தாங்க 2 நகர மீன் இருக்குங்க. அதை தாங்க சின்ன மீன் நாங்கள் ஓரத்தில் வச்சுக்கிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக பொரியிற சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்களேன். இது கேட்கும்போது அவ்வளோ சுவையாக இருந்துச்சுங்க. அது கேட்கும்போது ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. அப்படி அது பொரிஞ்சு வரும்போது எங்கள் நாக்கில் அவ்வளோ எச்சி ஊறுனுச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பாருங்க.
அது பின்னாடி வெந்துச்சுன்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்படி வெந்துச்சுன்னு தெரிஞ்சுட்டா அதை நம்ம பிரட்டி போடலாங்க. அது மாதிரி அது பொரிக்கும் போது அது ஒரு சத்தம் கேட்குங்க. அந்த சத்தம் கேட்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அது நல்லா வெந்துருச்சுன்னு. அது மாதிரி ஒரு பக்கம் தான் வெந்திருக்கு, இன்னொரு பக்கம் வெந்திருக்காதுங்க. நம்ம பிரட்டி போட்டால் தான் அடுத்த பக்கம் வேகும். அதுக்கு முதல்ல நம்ம தோசை கரண்டி எடுத்து நம்ம நல்லா பிரட்டி போட்டுக்கலாங்க. இங்க பாருங்க எப்படி பிரட்டி போடுறோம்னு பாருங்க. இதே நீங்கள் அதே மீன்கள் வச்சீங்கன்னா அது வந்து பிரட்டி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்போ நீங்கள் முதல் முறையாக நீங்கள் மீன் பிடிக்கிறதா இருந்தால் ஒரு மீன் ரெண்டு மீன் வச்சு பொரிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்க பாருங்க எப்படி பிரட்டி போடுறதுன்னு. இப்படி பிரட்டி போட்ட பிறகு நம்ம வந்து வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரம் வந்து செஞ்சுட்டு பார்த்தோம்னா அது வந்து நல்லா வெந்திருக்குங்க. வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். மீன் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த அந்த எண்ணெயெல்லாம் அந்த மிளகா பொடி எல்லாமே அப்படி ஒட்டிக்கிருச்சுங்க. அப்படி கலருக்கே மாறிடுச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து தனித்தனியாக நகர்த்தி வச்சு அந்த எண்ணெய் வடிஞ்ச பிறகு அந்த மீனை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க எப்படி ஓரத்தில் எடுத்து வைக்கிறோம்னு. அப்படி ஓரத்தில் எடுத்து வைக்கும் போது அந்த மீனோட தேவையில்லாத எண்ணெயெல்லாம் அது வடிஞ்சு வந்துருங்க. இப்போ நம்ம வந்து அதை எல்லாத்தையுமே ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம அதை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். அது எடுக்கும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருந்துச்சுங்க. அந்த மணத்தை நம்ம சுவாசிக்கும் போது அது நாக்கெல்லாம் எச்சி ஊறுனுச்சுங்க. இதை பாருங்களேன் எவ்வளோ ஒரு மொருகலா எப்படி ஒரு அருமையான ஒரு கலரில் வந்திருக்குன்னு பாருங்களேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போல் கடல் சார்ந்த விஷயங்களையும் அது மாதிரி கடலில் போய் வலை போடுறது, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கடல் சார்ந்த விஷயங்களுக்கு தேவையோ உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இவ்வளோ தாங்க மீன் பொரிக்கிற வீடியோ.
அந்த மீன்
இவ்வளோ கடல் சார்ந்த விஷயங்களை தெரியாத தெரிஞ்சுக்கணுமா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
எங்கே பெரிய புரியல.
அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை நான் உங்கள் Sevak. நன்றி மக்களே.